ஆலங்குளத்தில் அதிமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் கழக மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் பங்கேற்பு. தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஆலங்குளம் பேரூராட்சி சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தென்காசி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமையிலும், கழக அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே ஆர் பி பிரபாகரன், மாவட்ட கழக அவைத்தலைவர் சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஆலங்குளம் பேரூர் கழக துணை செயலாளர் சாலமோன் ராஜா அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியை ஆலங்குளம் பேரூர் கழக செயலாளர் சுப்பிரமணியன் தொகுத்து வழங்கினார். இதில் அதிமுக கிளைக்கழக முன்னணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆண்டுகளுக்கு பிறகு எஸ்ஐஆர் என்று ஒரு திட்டத்தை மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலம் போட்டு இறந்தவர்கள் பெயர்களை, வெளியூர்களுக்கு சென்றவர்களை நம்ம நீக்கி இருக்கிறோம். நீக்கின பிறகு முதல் முறையாக வாக்காளர் பட்டியல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் உங்களுடைய ஓட்டுகள், நம்முடைய கட்சி ஓட்டுகள் முதலில் இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா திரு திமுக காரங்க பிஎல்ஓ கூட போனாங்க. அதனால நம்மளுடைய வாக்குகளை நான் ஏன்னா ஓட்டு போட நேரம், ஏன்னா இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரே ஒரு வாக்காளர் பட்டியல் தான் வெளியிடுவாங்க. நம்ம வாக்களிக்கும் போது நம்முடைய வாக்குகள் இல்லாமல் இருந்துடக்கூடாது. அதே நம்மளுடைய கிளை செயலாளர்கிட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கிறது. எல்லாத்துக்கும் அண்ணன் கொடுத்துருவாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா? அண்ணன் மாவட்ட செயலர் மூலம் எல்லா கிளை செயலரும் கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால எல்லா செயலாளர்கள்ட்டையும் கண்டிப்பா பட்டியல் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய பெயர்களை